யாக்கோபே, யாக்கோபே, என் யாக்கோபே,
Praise Lord. வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இந்த நாளிலே கூட உங்களோடு நான் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், தயக்கத்தை மேற்கொள்வது எப்படி? தயக்கத்தை மேற்கொள்வது எப்படி? பாருங்கள், பல விஷயங்களில் நாம் எப்போதுமே தயக்கம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். ஒரு விஷயத்தை பேசுவதற்காகவோ, இல்லை ஒருவரிடம் பேசுவதற்காகவோ, இல்லை ஊழியத்திலோ தொழிலிலோ நம்முடைய வேலையிலோ சபையிலோ ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தருக்காக செய்வதற்காகவோ, அல்லது நம்முடைய சொந்த வாழ்க்கையிலே சில முயற்சிகளை செய்வதற்காகவோ நாம் அநேக முறை தயக்கமுடையவர்களாக இருக்கிறோம். இந்த தயக்கத்தை எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்று உங்களோடு பேச விரும்புகிறேன். முதலாவது, இந்த தயக்கம் நமக்கு எதற்காக வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். தயக்கங்கள் எதற்காக வருகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவது நமக்கு ஒரு விசுவாச குறைவு, நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இல்லாமை, அந்த விசுவாச குறைவுனால தயக்கம் வருகிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கிற பயம், அநேக காரியங்களை குறித்து பயப்படுறது. கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை செய்ய சொல்லிட்டார்னா, இல்லை ஏதோ ஒரு ஊழிய காரியங்களை செய்ய சொன்னார்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிற விளைவுகளை பார்த்து நம்ம பயப்படுறது. இந்த பயம் அது ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொன்று என்னென்னா, நம்மை நாமே தயார்படுத்தி தயாராக இல்லாத ஒரு நிலைமை. ஒரு டாஸ்க்கை கர்த்தர் கொடுக்குறாரு, இல்லை ஒரு டாஸ்க்கை உங்கள் ஆஃபீஸ்லேயே ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், இல்லை ஒரு பெரிய ப்ரெசன்டேஷனோ இல்லை ஒரு பெரிய ஃபங்க்ஷனோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் அதுக்குள்ள தயார் நிலையை நாம் வைத்திருக்கிறோமா, தயார்படுத்துகிறோமா? தயார் நிலை குறைவாக இருக்கும்போது அந்த hesitation, அந்த தயக்கம் என்பது வருகின்றது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பொருளாதார குறைவு. அதை செய்வதற்கு பொருளாதார குறைவு இருக்கும்போது நாம் தயக்கம் கொள்கிறோம். என் அன்பான நண்பர்களே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தியிருப்பாரானால், அல்லது தேவன் உங்களை ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருப்பாரானால், அல்லது உங்களுக்குள்ள ஒரு தீராத ஒரு நல்ல டிசையர் இருக்கும்போது, நல்ல ஒரு இன்டென்ஷனோட ஒரு டிசையர் இருக்கும்போது அதை செய்வதற்கு நீங்கள் தயங்காதீங்க. ஏனென்றால் உபாகமம் 31வது அதிகாரத்தில் 8வது வசனத்தில் கர்த்தர் யோசுவாவை பார்த்து இப்படி சொன்னார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பவர், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். இதை ஏதோ கர்த்தர் யோசுவாவுக்கு தான் சொல்லியிருக்கிறாரு, யோசுவாவுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறார், நமக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரையும் ஊழிய காரியத்திலோ, அல்லது கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற தரிசனத்தின் காரியத்திலோ, அல்லது வேலையின் காரியத்திலோ, தொழிலிலோ நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு டிசையரை கர்த்தர் உள்ளே கொடுத்துருக்கும்போது அதை செய்வதற்கு நம்மை அவர் போக சொல்லும்போது என்ன சொல்லுகிறாரு? கர்த்தராகி நான் தானே உனக்கு முன்பாக போகிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார். பாருங்க, கர்த்தரே நம்ம கூட வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் அந்த வெற்றி நிச்சயமாக வரும். நீங்கள் தைரியமாக முன்னேறி செல்லுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். குறிப்பாக பிசாசிற்கோ அல்லது உங்களை எதிர்க்கும் மனிதர்களுக்கோ பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கின்றார். கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய பெஸ்ட்டை கொடுக்கும்போது, நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை சிறந்த கடின உழைப்பை அந்த காரியத்தில் கொடுக்கும்போது, நல்ல ப்ரிப்பேர்டாக இருந்து நீங்கள் போகும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கர்த்தர் நல்லவர். Thank you for listening. God bless you.
யாக்கோபென்னும் சிறு பூச்சியே பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன். இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன். யாக்கோபென்னும் சிறு பூச்சியே பயப்பட.